வணக்கம், ஓம் நமோ நாராயணா. நான் உங்கள் யூடியூபர் வசந்த் பழனிங்க. 108 திவ்ய தேசத்தில் 64வது திவ்ய தேசம் ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அருள்மிகு லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோயிலின் தற்பொழுது கார்த்திகை திருவிழா நடைபெற்று கொண்டிருக்குங்க. அதாவது சுவாமி நரசிம்ம பெருமான் வருடத்தின் 11 மாதங்கள் யோக நிலையிலும் கார்த்திகை மாதம் மட்டும் கண் விழித்து பக்தர்களுக்கு சேவை சாதிக்கிறார்கள். இந்நிகழ்வை தரிசனம் பண்ண தமிழகம் மட்டுமின்றி அண்டை மாநிலங்களை சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சோளிங்கர் நரசிம்மர் கோயிலுக்கு வருகின்றனருங்க. அவ்வாறு வரும் பக்தர்கள் அதிக அளவில் ரோப்கார் சேவையை பயன்படுத்துகின்றனருங்க. ரோப்கார் மூலம் மலைக்கு செல்வதற்கு தேவையான உதவிகள் நம்முடைய Vasanth since 1991 YouTube channels இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் செய்து வருகிறதுங்க. அதாவது முதல் முறையாக சோளிங்கர் வருபவர்கள், நீண்ட காலத்துக்கு பிறகு சோளிங்கர் கோயிலுக்கு வருபவர்கள், அவர்களுக்கு ரோப்கார் சேவையை எவ்வாறு பயன்படுத்துவது, காத்திருப்பு நேரம் எத்தனை மணிக்கு ஆரம்பிக்குது என அனைத்து சந்தேகங்களையும் நம்முடைய யூடியூப் சேனல் பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் தினசரி வீடியோவாக பதிவு செய்து நம்ம வந்து பக்தர்களின் சந்தேகத்தை நிவர்த்தி பண்ணுறாங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே ரோப்கார் சேவை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரைங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இப்போது பக்தர்கள் கூட்டம் அதிகரிக்கும் நாளில் மதியம் ஒரு 12:30 மணி 1 மணி வாக்கிலேயே பார்த்தீங்கன்னா ரோப்காருக்கு என்ட்ரியை வந்து க்ளோஸ் பண்ணிடுறாங்க. அதாவது உள்ளே ஆளில் இருக்கிற போதுமான பக்தர்கள் வரைக்கும் இது வச்சுட்டு கதவை சாத்திடுறாங்க. தரிசனம் பண்ணிட்டு வெளியே வர பக்தர்கள் மட்டும்தான் வெளியேற முடியும். உள்ளே வந்து கூட்டம் நிரம்பிவிட்டால் புதிதாக யாரையும் பக்தர்களை உள்ளே அனுமதிக்கிறது இல்லைங்க. இப்போ இந்த கார்த்திகை மாதம் பிறந்து பார்த்தீங்கன்னா இப்போ கடந்த ஒரு 4-5 நாட்கள் மட்டும்தாங்க கூட்டம் குறைவாக இருந்துச்சு. அதுக்கு மிக முக்கிய காரணம் கனமழைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நார்மல் ஆயிடுச்சு கூட்டம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் காலையில் ஒரு 6:30 மணிக்கு ஒரு வீடியோ எடுத்து 7 மணிக்கு நம்ம பதிவு பண்ணியிருந்தாங்க நம்ம யூடியூப் சேனலில். அதில் இருந்த பக்தர்கள் கூட்டமும் இப்போ காலையில் 9:30 மணிக்கு எடுத்து 10 மணிக்கு ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று போட்டிருந்தாங்க 10:30 மணிக்கு. அதில் இருந்த பக்தர்கள் கூட்டம் வித்தியாசம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சோளிங்கர் நரசிம்மர் கோவிலுக்கு ஏன் காலையில் சீக்கிரம் வரணும்னு நான் சொல்கிறது வந்து உங்களுக்கு மிக சுலபமாக புரியுங்க. இன்றைக்கி காலையில் நான் வீடியோ பதிவு பண்ணும்போது 6:30 மணிக்கு பார்த்தீங்கன்னா தோராயமாக ஒரு 300 பேர் மேலே பக்தர்கள் இருந்தனருங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு 9:30 மணிக்கு மேலே நம்ம பதிவு பண்ண வீடியோவில் தோராயமாக ஒரு 1000 பேருக்கு இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுதுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா காலை 9:30 மணிக்கு பதிவு பண்ண வீடியோங்க. இதனால தான் பக்தர்கள் அனைவரையும் நான் என்ன சொல்கிறேன்னா முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் வாங்க. நிறைய பக்தர்கள் ஆல்ரெடி எங்கிட்ட கமெண்ட்லேயும் வாட்ஸ்அப்பில் மெசேஜ்லையும் என்கொயரி பண்ணியிருக்காங்க. சண்டே வர்றதா இருக்காங்க. சண்டே வரவங்களுக்கு முக்கியமாக நான் சொல்ல விரும்புறதுன்னா முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ சீக்கிரம் வரீங்களோ அவ்வளோ சீக்கிரம் வந்துருங்க. அதுக்கு மேற்பட்டு பக்தர்கள் கூட்டம் போதுமான அளவு ரோப்கார் நிலையத்தில் நிரம்பிடுச்சுன்னா கதவை வந்து சாத்திடுவாங்க. நீங்கள் வந்து உங்களை அவஸ்தப்பட வேணான்றது என்னோட கருத்துங்க. மேலும் தங்களுக்கு சோளிங்கர் கோவில் மற்றும் ரோப்கார் சேவையை பற்றிய சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் சந்தேகம் அதிகமாக இருந்தால் இந்த வீடியோவில் இருக்கிற என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள். தயவுசெய்து ஃபோன் பண்ணாதீங்க. உங்கள் அனைத்து சந்தேகங்களையும் நான் நிவர்த்தி செய்கிறேங்க. மேலும் தொடர்ந்து சோளிங்கர் கோவிலுக்கு வர விரும்புகிற உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினருக்கு நம்முடைய Vasanth since 1991 YouTube சேனலை அவங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி. அடுத்தடுத்து நம்ம ரோப் காரை பற்றி அப்டேட் பார்க்கலாங்க. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமையும் முடிஞ்ச அளவுக்கு நான் ஒரு 2-3 வீடியோவாக போடுறதுக்கு முயற்சி பண்ணுறேங்க. ஏன்னா அதிக தொலைவிலேருந்து வரதா பக்தர்கள் தெரிவிச்சிருக்கின்றன. அதனால் என்னால் முடிஞ்ச அளவுக்கு அதிக காணொலிகளை பதிவு பண்ணி உங்களுக்கு உதவுறேங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. ஓம் நமோ நாராயணா. நான் உங்கள் யூடியூபர் வசந்த். தற்பொழுதைய ரோப் கார் காத்திருப்பு நேரம் தோராயமாக 5 மணி நேரத்திலிருந்து 7 மணி நேரம் வரை என பக்தர்கள் தெரிவித்தனருங்க. இந்த நேரம் ரோப்கார் சேவையின் வேகத்தை பொறுத்து நேரம் சிறிதளவு மாறுபடும். ரோப்கார் சேவை தொடங்கும் நேரம் காலை 6 மணி முதல் கார்த்திகை மாதம் முழுவதும்.